ஹலோ மக்களே, welcome to our channel. நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான, அதாவது சென்னையிலே இப்படி ஒரு திருவிழாவா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு தாங்க எங்கள் வீட்டுக்கிட்ட ஒரு சின்ன அம்மன் கோயில் இருக்குது. அந்த அம்மன் கோயிலில் இந்த மாதிரி திருவிழா நடந்துச்சு. அதை வந்து நான் உங்களுக்கு இன்றைக்கி ஷேர் பண்ணுறேன். ஆடி மாத திருவிழாவை ஆவணி மாதம் போராடே நினைக்காதீங்க. நான் வந்து கொஞ்சம் பிஸியாக இருந்தேன், எடிட் பண்ணுறதுக்கு எனக்கு டைம் இல்லை மக்களே. காலையில் எங்கள் ரோடு இந்த மாதிரி தான் இருந்துச்சு, பார்க்குறீங்களா? ஆனால் ஈவினிங் வந்து ஒரு 6 o'clock மேலே இதே ரோடு தான் எப்படி இருக்குன்னு நான் உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். ரெடி, 3 2 1, டடான். பார்த்தீங்களா? நைட்டில் எவ்வளோ ஜொலி ஜொலிப்பா லைட் செட்டிங்லாம் போட்டு எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி தாங்க இருந்துச்சு. கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு 4 திசையிலுமே 4 அம்மன் கோயில் இருக்குங்க எங்கள் வீட்டுக்கிட்ட. அந்த 4 அம்மனுமே ரொம்பவே சூப்பராக வந்து கிராண்டாக ரெடி ஆகிடுவாங்க இந்த மாதிரி. அண்ட் வந்து சிவன் கோயில் இருந்துச்சு பக்கத்தில். அதுக்கு பக்கத்தில் வந்து சிவன் சிலை வைப்பாங்க, முருகர், விநாயகர்னு சொல்லிட்டு நிறைய சிலை வைப்பாங்க பக்கத்து பக்கத்தில். சரி, அப்படியே சும்மா நம்ம நடந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் அக்காவும் நடந்து போனோங்க. போய்கிட்டே இருக்கும்போது பார்த்தீங்களா, லெஃப்ட் சைடில் இங்கே பாருங்கள், இந்த 3 கடவுள் இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு கும்பிட போட்டுட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக நடந்து போயிட்டே இருந்தாங்க. நாங்கள் வந்து லைட்டாக சின்னதாக ஒரு ஷாப்பிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கடைகள் தாங்க, வழி ஃபுல்லாக. இங்கே பாருங்கள், நம்மளுக்கு வந்து எந்த கம்மல் வாங்குறதுனே தெரியல, எல்லா கம்மலுமே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து வளையல் வச்சுருந்தாங்க, இந்த மாதிரி செயின், பேங்கிள்ஸ், அதுக்கப்புறம் வந்து குட்டி பசங்களுக்கு வந்து விளையாட்டு ஜாமான் நிறைய இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து கோலம் போடுவோம்ல, அந்த அச்சு சொல்லுவாங்க, சல்லடை எப்படி இருக்கும் அதே மாதிரி தாங்க இருந்துச்சு. அதில் வந்து நம்ம கோலம் மாவு போட்டால் அடியில் வந்து அதே ஷேப்புக்கு வந்து நம்மளுக்கு கோலம் கிடச்சிருங்க. அது கூட வந்து நம்ம கஷ்டப்பட வேண்டாம். அந்த மாதிரி கோலம் மாவு நிறைய அச்சு இருந்துச்சு. நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி அம்ப்ரெல்லா, ஹேண்ட்பேக்ஸ் அந்த மாதிரி கூட நிறைய இருந்துச்சுங்க. அங்கே வந்து கிட்டத்தட்ட கிராமப்புறங்கள்லாம் எப்படி நடக்கும் திருவிழானா அந்த மாதிரி பலூன், ஐஸ்கிரீம், பஞ்சு மிட்டாயின்னு சொல்லிட்டு நிறைய இருந்துச்சுங்க. இங்கே பாருங்கள், ரொம்ப எனக்கு பிடிச்ச பால் கடம்பு கூட இருந்துச்சு அங்கே. மக்கள்லாம் வந்து உடம்பு ஃபுல்லாக வந்து லெமன் இருக்குல்ல, அந்த லெமன், ஆப்பிள் அந்த மாதிரி பழம் குத்திக்கிறதுன்னு ஒரு ஃபங்க்ஷனே இருக்குங்க. அன்றைக்கி நைட்டு வந்து அவங்க பழம் குத்திப்பாங்க. குத்திட்டு சாமி முன்னாடி அவங்க ஆடுவாங்க. ஆடும்போது அந்த பழம் வந்து விழுந்துருமாங்க. அவங்க வந்து உடம்புல வந்து ஊசி இருக்குல்ல, அந்த ஊசி நூல் வச்சு வந்து குத்திப்பாங்க. அந்த லெமன்லாம் வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் வந்து ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு நம்பிக்கைங்க, அது வந்து நம்ம சொல்ல முடியாது. அந்த மாதிரி அவங்க ஜாலியாக இது பண்ணிகிட்ருப்பாங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா அப்படியே நாங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு நடந்துக்கிட்டே போகும்போது நானும் என் அக்காவும் எங்களோட ஃபேவரெட்டை பார்த்துட்டோம். அதாங்க பஞ்சு மிட்டாய். எல்லாருக்கும் பஞ்சு மிட்டாயை பார்த்தா என்ன ஞாபகம் வரும்? பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி பாடுதாங்க ஞாபகம் வரும். ஆனால் எங்களுக்கு என்ன ஞாபகம் வந்துச்சுன்னா, பஞ்சு மிட்டாய் தடை பண்ணிட்டாங்களே, அப்படி எதுக்கு இவன் விற்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அப்போ தான் தெரிஞ்சுது, ஓ my God, colour போடாமல் விற்கிறாங்க, அப்போ நம்ம வாங்கி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நல்லா சுற்றிக்கிட்டே இருந்தாங்க அதை போட்டு. ஒரு வழியாக அந்த அங்கிள் ரொம்ப கஷ்டப்பட்டு சுற்றி, இந்தாங்க சாப்பிடுங்க அப்படின்னு என் அக்கா கையில் கொடுத்துட்டாங்க. ஒன்று நல்லா பெருசாக இருந்துச்சுங்க, ஜஸ்ட்டு 10 ரூபா தான். ஆனால் நானும் என் அக்காவும் நல்லா திருப்தியாக ஃபுல்லாக சாப்பிட்டோம், அந்த அளவுக்கு இருந்துச்சு.
அது சாப்பிட்டுட்டு நாங்கள் அப்படியே போய்கிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து நிறைய இந்த மாதிரி சிலைகள்லாம் வச்சுருந்தாங்க. அந்த மாதிரி லைட் செட்டிங் இருக்குல்ல, அந்த சீரியல் லைட் செட்டிங் அது எல்லாமே போட்டு எல்லா அம்மனுமே வந்து அது 4 திசைகள் இருக்குன்னு சொன்னேன்ல, அந்த மாதிரி எல்லா அம்மனுமே ஃபுல்லாக சூப்பராக டெக்கரேட்லாம் வந்து ரொம்ப ஆசமாக பண்ணியிருந்தாங்க அவங்க. மேலே வந்து ஒவ்வொரு ஸ்ட்ரீட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 4 ஸ்ட்ரீட்ஸ்க்கு மேலே இருக்குது. அந்த 4 ஸ்ட்ரீட்ஸுமே வந்து ஃபுல்லாக வந்து லைட் செட்டிங்லாம் போட்டு அம்மனுக்காக இருக்கட்டும், முருகர், விநாயகர், சிவன் எல்லாருக்குமே வந்து இந்த மாதிரி போட்டு விட்டுருந்தாங்க. போட்டு விட்டுட்டு இந்த மாதிரி முடிச்சிட்டாங்க. அன்றைக்கி வந்து நைட்டு முடிஞ்சிச்சு. நைட்டு வந்து அம்மன் வந்து கிளம்பிட்டாங்க கோயிலேருந்து. ஆனால் அந்த நைட்டு 10 மணிக்கு கிளம்புன அம்மன் வந்து மறுநாள் காலையில் 10 மணிக்கு தாங்க திருப்பி அந்த கோயில் போய் சேருமா. சாட்டர்டே நைட்டு வந்து அம்பாள் வந்து கிளம்புவாங்க. அந்த அம்மன் வந்து சண்டே காலையில் 10 மணிக்கு தாங்க கோயிலில் போய் ரீச் ஆகும். இவங்களாம் நல்லா ஆடிட்டு இருந்தாங்க. பக்கத்தில் லெஃப்ட் சைடு அப்படியே கொண்டு போனால் அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி பையன் வந்து சூப்பராக வந்து சிலம்பம் சுற்றுறாங்க. அது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எல்லாருமே அந்த டான்ஸை நிறுத்திட்டு இதை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் உடனே நாங்கள் வந்து தேங்காய் உடைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய அண்ணனும் அத்திம்பேரும் போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு 11 to 13 தேங்காய்னு நினைக்கிறேன் I think. அது எல்லாத்தையுமே வந்து சும்மா வேறு லெவலில் போட்டு டப்பு டப்புன்னு உடச்சிட்டு இருந்தாங்க மாறி மாறி 2 பேருமே சூப்பராக. அதுக்கப்புறம் ஒரு வழியாக வந்து அம்மன் வந்து அழகாக வந்து புறப்பாடாகி வந்துட்டாங்க பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இந்த ஆடி மாதம் வந்து ஃபுல்லாகவே வந்து இந்த அம்மனுக்கு வந்து மக்கள்லாம், அதாவது எங்கள் ஸ்ட்ரீட்டில் உள்ள மக்கள் எல்லாருமே ரொம்ப கிராண்டாக வந்து பண்ணுவாங்க. அது வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதாவது இந்த ஆடி மாதம் வந்து இந்த கூழ் ஊற்றுறது, அம்மன் கோயில் வாசலில் முன்னாடி வந்து பொங்கல் வைக்கிறது எல்லாமே ரொம்ப கிராண்டாக பண்ணுவாங்க. இந்த ஒரு மாதம் வந்து நம்ம அம்மனை வந்து நல்லா வந்து அவங்களுக்கு எல்லாமே செஞ்சு அவங்கள குளிர வச்சாதான் மற்ற மீதி இருக்கிற 11 மாதமும் வந்து அம்மன் வந்து நம்மளை வந்து குளிர, நம்மளோட மனசை வந்து குளிர வைப்பா அப்படின்னு சொல்லி அதுதாங்க ஐதீகம் இந்த கோயிலில் உள்ளது. அதனால் குட்டீஸ்லேருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து அவங்களால முடிஞ்ச உதவியை வந்து எல்லாருக்குமே செய்யணும்னு நினைப்பாங்க. அவ்வளோதான் மக்களே, உங்கள் வீட்டு சைடில் என்னென்ன மாதிரி ஃபங்க்ஷன்லாம் நடக்கும் நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மார்னிங் ஒரு சூப்பர் வீடியோவில் பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.